அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு betamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புறவுகளே, குறிப்பாக என்னுடைய இந்த காணொளியிலே வந்து betamil காணொளியிலே வந்து இலங்கையில் நடக்கக்கூடிய நாளாந்த அரசியல் செய்திகள், குறிப்பாக உள்ளூர் அரசியல் செய்திகள் தொடர்பான பதிவுகளை போட்டால் பதிவிட்டால் அதிகமானவர்கள் பார்வையிடுகின்றீர்கள். ஆனால் உலக அரசியல் பற்றி ஏதாவது எப்பாவது இருந்துட்டு ஒரு விடயம் போட்டால் அதிகமானவர்கள் பார்வையிடுவதில்லை. இதிலிருந்து நான் ஒரு விடயத்தை கண்டுகொள்கிறேன் என்று சொன்னால், எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாளாந்தம் தங்களுக்கு தேவையான விடயங்கள் ஏதாவது ஒரு எங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு தேவை தானே, இதுபோல எங்களை சுற்றி அருகில் நடக்கிற விடயங்கள் பற்றி யாராக கதைச்சா நாங்கள் கேட்போம், பார்ப்போம். மற்ற விடயங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்ற ஒரு சூழல் இருக்குது. உண்மையிலேயே எங்களோட ஈழ போராட்டம் அழிஞ்சது, எங்களுடைய தமிழர்களுடைய சுதந்திரம், தாயகம், விடுதலை அனைத்துமே அழிஞ்சது எங்களுடைய இந்த குறுகிய பார்வை தான். சங்க காலத்திலே கூட கணியன் பூங்குன்றன் என்ற புலவர் எழுதிட்டு போயிருக்கிறான், யாதும் ஊரே யாவரும் கேளீர். அருமையான பாடல். நாங்கள் எல்லாரும் நினைச்சுருக்கிறோம் எங்களுக்கு இதுதான் ஊர், இந்த ஊரில் நாங்கள் இருக்கிற ஊரில் நாங்கள் ஒரு கொஞ்சம் பெரிய ஆக்களாக காட்டிக்கொண்டா நாங்கள் உலகத்திலேயே பெரிய ஆக்கள் நினைக்கிறோம். அல்ல இந்த ஊரில் வந்து எங்களுக்கு ஒரு கெட்ட பேர், கேவலமான பேர், வாழ இல்லாதன்னா நாங்கள் சேர்த்து போகிறோம். இன்றைக்கு தற்கொலை, குடும்ப வன்முறையெல்லாம் அதிகரித்து போயிருக்கு. இதில் எல்லாம் என்ன காரணம்னா பார்வை கோளாறு. நாங்கள் பார்க்குற பார்வை எப்படி என்றால், எங்களுக்கு புகழத்தாரும் இந்த ஊர் எங்களை கேவலப்படுத்துறது, வாழ முடியாது போகிறதுக்கும் இந்த ஊர் காரணம். ஆனால் உண்மையிலேயே ஒரு தமிழன் யோசிக்க வேண்டிய விடயம், உலகமே தமிழனுடையதான். இங்கே ஒரு கிராமத்தில் வாழ்க்கை இன்னொரு கிராமம். இங்கே கொஞ்சம் பேர் கொஞ்சம் மக்கள் எங்களை மதிக்கலை, எங்களை வாட வழிய விடையினா இன்னும் ஒரு இடம். இந்த உலக பார்வை ஈழத்தமிழர்களுக்கு நிச்சயம் தேவை. ஏனென்றால் பக்கத்தில் உள்ள நாடு பற்றியோ அரசியல் பற்றியோ காய்ச்சா அதை கேட்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு வேற இல்லை. இங்கே அர்ஜுனா என்ன செய்தார், அங்கால இளங்கோவன் என்ன செய்தார், அங்காலே ஒன்று இருக்கும் அதை என்ன செய்து இதை பற்றி கேட்டால் நிறைய பேர் பார்க்கிறீர்கள். ஆகவே நான் இன்று பேசப்படுற விடயம், முன்னர் ஒரு முறை சொல்லியிருந்த அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற யுத்தம் ஒரு பெரிய ஒரு யுத்தமாக, நாடுகளுக்கு இடையிலான யுத்தமாக வெடிக்க வாய்ப்பே இல்லை. அணுகுண்டெல்லாம் பயன்படுத்த மாட்டினோம். சாதாரணமாக ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு விரட்டலாக ஒரு எல்லை போராட்டமாக இருக்கு, டக்குன்னு முடிஞ்சிடும். இப்படி நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த கடந்த காணொலியை பாருங்கள். இந்த விடயத்தை வச்சுக்கோ நீங்கள் ஒன்றை யோசிக்க வேணும். நான் ஓரளவு 100% இல்லை, எங்களோட பெரிய ஆக்கலாம் இருக்கிற ஓரளவு சரியாக உலக அரசியலை நாளாந்த விடயங்களை மதிப்பிடுகிறேன் என்று.
ஏன்னா இந்த காணொலிகளில் யூடியூப் சேனலில் வந்து எக்கச்சக்கமானவர்கள் சமூக வலைத்தளங்களை வந்து இதோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம், இலங்கை தமிழர்கள் செத்த சாக போகிறார்கள், பக்கத்து நாடுகளில் சாக போகணும், அணுகுண்டு அடிக்கிறார், அதோ இதோ ஒன்று பெரிய பில்டப். ஆனால் அதையெல்லாம் பார்த்தா ஈழத்தமிழர்கள் போய் தான் கீழே கமெண்ட்ஸ் நிறைய பேர் அடிச்சுக்கிறோம். நான் சொல்லியிருந்தேன், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அப்படி ஒரு பெரிய யுத்தம் நடக்காது, அணுகுண்டெல்லாம் பயன்படுத்த மாட்டேன், சாதாரண காஷ்மீர் இல்லை போகிறேன். அதை அதிகமானவர்கள் பார்வையிடவில்லை. இந்த விடயத்தை ஏன் நான் இன்று கதைக்க விரும்புகின்றேன் என்றால், எங்களுடைய ஈழத்தமிழர்கள் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு அடிமையாகி பொய்யான செய்திகளின் கீழே தங்களுடைய நேரங்களை வீணடித்து கருத்துக்களை சொல்லி தவறான எண்ணங்களோட எங்களோட வாழ்க்கையை செலுத்தி செத்தே போகிறார்கள். எங்களுக்கு ஒரே ஒரு தலைவன் தான் இருக்கிறான், கடைசி காலம். இந்த தலைவனோட ஒரு தலைவன் கிடைக்க வாய்ப்பே இல்லை. 1000 ஆண்டுகளுக்கு ஒருவன் தலைவன், இந்த தலைவன் பிறப்பான் என்று வீதி நாடகங்கள் தெருக்கூத்துகளை போட்டு எத்தனையோ போராளிகள் பிரச்சாரம் செய்யும் பொழுது எங்களுடைய மக்கள் அந்த தலைவனை கரங்களை பலப்படுத்த இல்லை. இன்றைக்கு தலைவனும் இல்லை, நாடும் இல்லை, அனாதரவான அகதீனமாக போயிட்டோம். மறுபடியும் நாங்கள் புதுமையாக சிந்திக்கக்கூடாதுன்னு மூளைச்சலவை செய்து இந்தியாவினுடைய புலனாய்வு கட்டமைப்புகள் பலவேறு ஊடகங்களை திறந்து விட்டு பலவேறு பொய்யான செய்திகளை பரப்ப எங்களோட ஈழத்தமிழர்கள் அதை நம்பி அதுக்கு எத்தனையோ கருத்துக்களை இட்டு தங்களோட நேரத்தை வீணடிக்கிறது எனக்கு ஆத்திரமாகவும் கவலையாக இருக்கிறது. இதுதான் இன்று நான் கதைக்க வர விஷயம். ஆகவே அன்புறவுகளை நான் சொல்லியிருந்தேன், இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் யுத்தம் நடைபெறாது, நடைபெற முடியாது. இன்று உலகம் சுருங்கிவிட்டது. ஒரு நாடுக்கும் இன்னொரு நாடுக்கும் யுத்தம் நடைபெறும் என்றால் அந்த நாடு நிறைய அமைப்புகளோடு தொடர்பட்டிருக்கும். இப்போ சார்க் அமைப்பு வைப்பேன், ஒபெக் அமைப்பு வைப்பேன், இப்படி நிறைய அமைப்புகள், ஐக்கிய நாடு சபை நிறைய அமைப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கும். ஆகவே எல்லா நாடுகளும் சண்டையை செய்யணும் விடாது, சண்டையை செய்யாதேன்னு விடாது. ஒரு நாடு இன்னொரு நாடு யுத்தம் செய்யறா அது பெரிய நெட்வொர்க், உலக நாடுகளோடு தொடர்பட்ட விடயம். ஆகவே இந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வரான்னு சொல்லியிருந்து அதை பலர் நம்பவில்லை. என்னோட நிறைய தொலைபேசியெல்லாம் கேட்கிறார்கள். ஈழத்திலே இருந்து கொண்டு நான் செய்கிறதால ஈழத்தில் நிறைய பயம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, கமெண்ட்ஸ் பண்ணுவதில்லை, பார்ப்பது போல் காட்டிக்கொள்வதில்லை. ஆனால் எனக்கு போனது கேட்கணும். ஆனால் நான் சொன்னதான் நடந்திருக்குது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் யுத்தம் நடைபெறவில்லை. சரி, இது ஏன் என்று நான் கேட்கிறேன்னு சொன்னால், உண்மையிலேயே பாகிஸ்தான் இந்தியா யுத்தத்தினை சீனா வேவு பார்த்திருக்கிறது. சீனாவினுடைய ஒரு கிளை நிறுவனம் தான் இலங்கை, ஹாங்காங், பங்களாதேஷ், பல குட்டி குட்டி நாடுகளை சீனா தன்னுடைய ஒரு பிரான்ச், ஒரு கிளை நிறுவனமாகத்தான் கையாண்டு வருகிறது.
ஆகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடைபெறும் பொழுது இந்தியா எப்படியான வித்தைகளை காட்டுகிறது, என்னென்ன விமானங்கள் இருக்கின்றது, யார் யார் இந்த யுத்தத்தில் நேரடியாக மறைமுகமாக பங்காற்றுகிறார்கள், இந்தியாவுடைய இராணுவ பலம் என்ன என்றதை அறிய வேண்டிய தேவை சீனாவுக்கு இருக்கின்றது. அதற்காகத்தான் இதில் பாகிஸ்தானை ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்தியாவுடைய பலம் பலவீனங்களை மதிப்பிடுவதற்கு இந்திய பாகிஸ்தான் யுத்தத்தை சீனா ஒரு வேவு நடவடிக்கையாக கையாண்டிருக்கிறது. இதில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் போர் செய்ய போகும் பொழுது ஒரு போர் எதிரணியினுடைய பலத்தையும் பலவீனத்தையும் சரியாக மதிப்பிடாமல் யுத்தம் செய்ய முடியாது. எனவே இந்தியாவினுடைய இராணுவ பலத்தினை அவருடைய அரசியல் சிந்தனைகளையும் பாகிஸ்தானை மோத வைத்து சீனா ஒரு வேவு பார்த்திருக்கிறது. இதை நான் எப்படி சொல்கிறேன் என்றால் அன்புறவுகளே, இப்பொழுது சரி இதுக்கும் இலங்கைக்கும் என்ன தொடர்பு என்றால், இப்பொழுது இலங்கையிலே அம்பாந்தோட்டை துறைமுகத்திலே சீனாவுடைய கப்பல் வந்து சுற்றி கொண்டிருக்கின்றது. கேட்டா சொல்றது ஒரு ஆழ்கடல் ஆய்வுக்கு வந்திருக்கின்றது. ஆனால் அது அப்படி அல்ல. ஒரு நாடு இன்று யுத்தத்திலே வெல்ல வேண்டும் என்றால் ரெண்டு விடயத்தை கையாள, ஒன்று நீருக்கு கீழே இயங்கக்கூடிய நீர்மூழ்கிகளை சரியாக அவதானிக்க வேண்டும். இரண்டாவது தரைக்கு மேலே வானத்திலே இயங்கக்கூடிய விமானங்களை கண்காணிக்க வேண்டும். ஆகவே நீருக்கு கீழேயும் வானத்துக்கு மேலேயும் செல்லக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பல் ஆகாய விமானங்கள் பலமாக எந்த நாடு இருக்கின்றதோ அந்த நாடு வென்றுவிடும். எனவே நீண்ட காலமாக சீனா ஒரு பெரிய ஒரு ரகசிய தந்திரத்தை கையாண்டிருக்கிறது, இந்தியாவை கண்காணித்து கொண்டிருக்கிறது. அயல் அண்டை நாடுகளில் யுத்தங்கள் உருவாகி இந்தியாவின் பலத்தையும் பலவீனத்தையும் புள்ளியிட்டு தீர்மானிக்கின்றது. இந்தியா, நான் முதல் சொன்ன நடந்த போல இப்போ திருப்பி சொல்றேன், இந்தியா ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க போகின்றது. இந்தியாவை எதிர்க்க முடியாத பயத்திலே தான் சிங்களவர்கள் ஈழத்தமிழர்களை அழிக்கின்றார்கள் இருக்கிறார். அந்த சிந்தனவாதத்தை மாற்ற வேண்டும் என்று. உண்மையிலே ஈழத்தமிழர்களை எதிர்க்கிறதை விட்டுட்டு சிங்கள இராணுவம் இந்திய அரசியல் எதிர்க்க வேண்டும். ஆனால் மாறாக ஈழத்தமிழர்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமண டில்லி அரசியல்வாதிகள், பாஜகவாக இருக்கலாம், திமுக, அதிமுக, இவர்களும் சிங்களுடன் கூட்டி சேர்க்கிறார்கள். ஆனால் சிங்களவர்கள் புத்தரை வழிபடுபவர்கள் உபசம்பதா சடங்கிற்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சீனாவிலிருந்து பிக்குகளை வரவேற்ற வரலாறுகள் இருக்கிறது. இன்று கப்பல்களை வர வைத்திருக்கிறது ஸ்ரீலங்கா அரசாங்கம். அம்பாந்தோட்டையிலே ஏனைய கடல், அதாவது சொல்வார்கள் ஒரு கடலிலிருந்து 12 கடல் மேலுக்கு உட்பட்ட பிரதேசம் அந்த கடலுக்கு சொந்தம் என்று. ஆனால் சீனாவுடைய கப்பல் நீர்மூழ்கி கப்பலாக இருக்கலாம், நீரின் மேலே மிதக்கக்கூடிய கப்பலாக இருக்கலாம், நீண்ட பெரிய ஆய்வினை செய்கின்றது. அது மாத்திரமில்லாமல் பாகிஸ்தான் யுத்தத்தினையும் பங்களாதேசினையும் தன்னுடைய கருவியாக பயன்படுத்தி இந்தியாவின் பலம் பலவீனங்களை எதிர்க்கிறது. இந்தியாவை நிச்சயமாக 10 15 வருடங்கள் சீனா சுக்குநூறாக்குவதற்கான திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறது. இன்று இது சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் அது உண்மை. இந்தியா சுக்குநூறாகிற திட்டம் இருந்து இந்தியா அழிஞ்சால் அது இலங்கையையும் பாதிக்கும். இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா ஆட்சியாளர்கள் ஆயிரம் இருந்தாலும் சீன விசுவாசிகளாக இருக்கிறார்கள். என்றால் மத ரீதியாக தொடரும். அப்படி இருக்கும் பொழுது சீனாவும் பங்களாதேசும் ஹாங்காங்கும் இலங்கையும் இணைந்தது என்று சொன்னால் இந்தியா மிகப்பெரும் அழிவை சந்தித்து இந்தியாவின் மாநிலங்கள் சுக்குநூறாகும். இந்தியா என்ற ஒரு தேசம் இல்லாமல் போகும். இதனூடாக நான் சொல்ல வர முடியும் என்று சொன்னால், இந்தியர்கள் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு அவசரத்துக்கு உதவக்கூடிய ஒரு ஈழத்தமிழர்கள். எனவே ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளை இந்தியா வெகு விரைவில் தீர்த்து வைக்க வேண்டும். ஆசியாவில் ஒரு பெரிய நாடு, பொறுப்புள்ள நாடு என்ற அடிப்படையிலே ஈழத்தமிழர்களுக்கு சார்பான ஒரு சமிக்கையை காட்டி இந்தியா தீர்வினை வழங்கி ஈழத்தமிழுடன் உறவினை பேணாவிட்டால் நிச்சயமாக 10ஓ 15ஓ 20ஓ வருடங்களிலே சீனாவின் தாக்குதலுக்கு திணற முடிய இந்தியா பல துண்டங்களாக உடைவது நிச்சயம். அந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும், ஈழத்தமிழர்களை முள்ளிவாய்க்காலை கொத்து கொத்தாக அழித்த பெருமை இந்தியாவை சாரும், இந்தியாவுக்கான முழு பொறுப்பு. அந்த அழிவை இந்தியா சந்திக்குது என்று ஈழத்தமிழர் சொல்லி சிரித்துவிட்டு அவர்கள் செல்வார்கள். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, உக்ரைனும் ரஷ்யாவுக்கும் இடையில சண்டை நடைபெறும் பொழுது எத்தனை ஆயிரம் ஆயிரம் மக்கள் அநியாயமாக செத்தார்கள். இஸ்ரவேல் பாலஸ்தீனத்துக்கு இடையில் யுத்தம் நடைபெறும் பொழுது அநியாயமாக செத்தார்கள். ஐநா ஒன்று ஒன்று இருக்குது, உலகத்திலே நியாயம் இருக்குது, மனித உரிமை இருக்குன்ற இவர்களெல்லாம் எங்கே போனார்கள்? எங்கே போனார்கள்? இன்றைக்கும் ஈழத்திலே மொக்கன் மாதிரி சில பேர் கதைத்து கொண்டிருப்பார்கள். இயக்கம் அப்படி செய்தது போல, இப்படி செய்தது போல, அது போல, இது போல என்று. உலகத்தின் ஐநாவின் சட்டத்தின்படி அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. ஐநாவே பிழை, உலகமே பிழையாக இருக்கும் பொழுது இலங்கையில் இருக்கிற பல மொக்கர்கள் மொக்கத்தனமாக கதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்புறவுகளே, எங்களோட ஈழ போராட்டத்தில் ஒரு மரம் வளர்கிறது. அந்த மரத்தினுடைய கிளையிலே ஒன்று வந்து சரியில்லை, பட்டு கீழே விழப்போகுது. அதற்காக கிளைகளைத்தான் வெட்டி விடணும், கிளைதான் பழுதுன்னு சொல்லணும். அந்த மரத்தின் வேரே அறுக்கப்பட வேண்டியது, அதே தவறுன்னு சொல்லக்கூடாது. இன்று பலர் பலர் தவறான கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே Tamil அரசியல்வாதிகள் இந்திய அரசியல்வாதிகள் கொண்டு சொல்ல வேண்டும், ஈழத்தமிழர்களுடன் ஒத்து போனால் அது ஈழத்தமிழர்களுக்கு பாதுகாப்பு மாத்திரமில்லை, இந்தியாவுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். ஈழத்தமிழர்களை வஞ்சித்து ஈழத்தமிழர்களும் மீள மீள துரோகம் செய்து சிங்களவர்களுக்கு சார்பாக தங்களுடைய அரசாட்சியை மேற்கொண்டால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான போரிலே முதல் முதல் இலங்கை பொசுக்கென்று அழிந்து போய்விடும். எனவே இலங்கையுடைய அரசியலை காப்பாற்ற வேண்டும் என்றால் சிங்களவர்களும் தமிழருக்கு தீர்வு கொடுக்கணும், இந்தியாவும் ஈழத்தமிழின் நண்பர்களாக தீர்வு கொடுக்கணும். இல்லை என்றால் இதிலே மாபெரும் அழிவை சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான தாக்குதலிலே இலங்கையும் சந்திக்க நேரிடும், இந்தியாவும் சந்திக்க நேரிடும் என்பதை கூறி இது நிச்சயம் நடைபெறும், எழுதி வையுங்கள். நான் அன்று சொன்னேன், இந்தியாவும் பாகிஸ்தான் கொஞ்சம் பெரிய யுத்தம் வராது, காஷ்மீர் பிரச்சனை டக்குன்னு முடியும் என்று. நான் சொன்னது மாதிரி நடந்திருக்கு. இதுவும் நடக்கும், இருந்து பாருங்கள். அன்பு உறவுகளே, இனியாவது கொஞ்சம் உலக விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. ஈழத்தமிழர்களின் வாழ்வு யுத்தத்தின் இன்னும் வளர்ச்சி அடையவில்லை. இன்றும் நிறைய கடன்காரர்கள், தற்கொலையாளர்கள், வன்முறையாளர்கள், போதை பயன்பாடுகள் என்று சொல்லி ஈழத்தமிழர் 2009 பிறகு பெரிய ஒரு அழிவு சந்திக்கிறார்கள். ஆகவே அன்புறவுகளே, கொஞ்சமாவது உலக அறிவோட இந்திய ஊடகங்கள் தப்பு தப்பான ஊடகங்களுக்கு கருத்துக்களை சொல்லி பார்த்து நேரத்தை வீணாக்காமல் எங்கள் வாழ்வையும் எங்கள் வீழ்வையும் எங்கள் இழப்பையும் எங்கள் துயரங்களை ஈடு செய்யக்கூடிய ஒரு புதிய பாதையை அனைவரும் இணைந்து கண்டுபிடிப்போம் என்று கூறி, வீழ்வது யாராயினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.